வணக்கம். இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு ஒரு செங்கலை எடுத்து வைத்தவர்கள் கூட, அந்த கட்டடத்தை கட்டுவதற்காக ஒரு செங்கலை எடுத்து வைத்தவர்களை கூட நாம் கையெடுத்து வணங்குகின்றோம். நிதி மிகுந்தவர் பொற்குவை தாரீர், அதுவும் மற்றவர் காசுகள் தாரீர், அதுவும் மற்றவர் வாய்ச்சொல் அருள்வீர் அப்படின்னார் பாரதி. அதுபோல் முடிந்தவர்களெல்லாம் எல்லா உதவியும் செஞ்சாங்க. ஆனால் உடல் பொருள் ஆவி என்று தங்களுடைய செயல்கள் முழுவதையும் நாட்டுக்கு தந்த பெருமக்கள் இருக்கிறார்கள். அவர்கள்தான் தியாக தீபங்கள். சான்றாக 1857 மீரட்டில் நடந்த சிப்பாய் கலவரம் இருக்கிறது பாருங்கள், அதுதான் முதல் இந்திய சுதந்திர போர் என்று வீர சவார்கர் நூல் எழுதுகிறார். அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அதற்கு முன்பே எழுந்த குரல் எது என்று கேட்டால் பூலித்தேவனுடைய குரல். தெற்கு பகுதியில் நெற்கட்டாஞ்சேவல் என்கின்ற இடத்தில் அரசாண்டு கொண்டிருந்த மன்னர் ஆங்கிலேயர்களுக்கு வரி செலுத்த முடியாது என்று வரி கேட்பதற்கு நீ யார் என்று கட்டபொம்மனுக்கு முன்பே கேட்டவர் பூலித்தேவர் தான். அதோடு மட்டுமில்லை, 18 ஆண்டு காலம் போர்க்களத்திலேயே தன்னுடைய வாழ்நாளை கழித்தார் என்பது ஒரு ஆச்சரியமான ஒன்று. அவரைப் போலவே வீரபாண்டிய கட்டபொம்மன், அவரைப் போன்றவே மருது சகோதரர்கள், அவர்களைப் போன்றே வீரமங்கை வேலுநாச்சியார், கோபாலநாயக்கர், தீரன் சின்னமலை என்று மன்னர்கள் காலத்தை இவர்களை பட்டியலிட்டுக் கொண்டே போகலாம். அதனால் அவர்கள் இருந்தது என்ன? பதி இழந்தனோம், பாலனை இழந்தனோம் என்று ஹரிச்சந்திரமயனாண்டத்தில் சொல்வதைப் போல அரசு போயிற்று, இல்லம் போயிற்று, செல்வம் போயிற்று. ஆனாலும் அவர்கள் பொறுத்திருந்தார்கள், நாட்டுக்காக போராடினார்கள். அதே வழியிலே வந்தவர்கள்தான் நம்மவர்களும் கூட. இன்னும் சொல்வதாக இருந்தால் சிறைப்பட்டார்கள், அடிபட்டார்கள், ரத்தம் சிந்தினார்கள். ரெண்டு பேரை முக்கியமாக எடுத்து பார்த்தோம்னா தெரியுங்க, இரட்டை குழல் துப்பாக்கின்னு சொல்லுவாங்க. அந்த ரெண்டு பேர் யாரு? கப்பலோட்டி தமிழனாகிய வ.உ. சிதம்பரனார், மற்றவர் வத்தலக்குண்டை சேர்ந்த சுப்பிரமணிய சிவா. இவர்களுக்குத்தான் வாய்ப்பூட்டு சட்டம் அந்த காலத்திலே போட்டார்கள். பின்னால் அந்த வாய்ப்பூட்டு சட்டம் போடப்பட்டது யாருக்கு என்று கேட்டால் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்குத்தான். ஆனாலும் கூட அவர்கள் மேடையில் தோன்றி சைகை காட்டுவார்கள், மக்கள் கொதித்தெழுவார்கள். அப்படி வஉசியும் சுப்பிரமணிய சிவாவும் போராடிய போது அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை என்ன தெரியுமா? வஉசிக்கு இரட்டை ஆயுள் தண்டனை. பிறகு அது மேல்முறையீடு செய்து குறைக்கப்பட்டது. ஆனால் அவர் அங்கே கோயம்புத்தூரிலே சிறையில் அடைக்கப்பட்டதோடு மட்டுமில்லை, செக்காட்டுவதற்கு மாடுகள் இருக்கும் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம்.
இங்கே வஉசியை அந்த செக்கில் வைத்து கட்டி அவரை அந்த செக்கிழுக்க வைத்தார்கள். செக்கிழுத்த செம்மல் அவர். அதேபோல சுப்பிரமணிய சிவாவுக்கு நேர்ந்த கொடுமை என்ன என்றால், சுண்ணாம்பு காலவாசலில் வைக்கப்பட்டிருந்த அந்த போர்வைகள் அவர் மீது போடப்பட்டன. தொழு நோயாளிகளுடைய போர்வைகள் அவர் மீது போடப்பட்டன. அதன் காரணமாக அவருடைய உடம்பு தொழுநோயால் தாக்கப்பட்டது. இதெல்லாம் காட்டிலும் கொடியது என்ன தெரியுங்களா? வஉசி ஒரு கடிதம் எழுதுகிறார் கோவை சிறைச்சாலையிலிருந்து. அன்புடையீர் என்று போட்டு, உங்கள் வீட்டு வாசலில் யாராவது உணவு கேட்டோ உடை கேட்டோ மனச்சித்தம் கலங்கிய நிலையில் வந்து நிற்பார்களேயானால் தயவு செய்து அந்த மனிதருக்கு உதவுங்கள். அவர் ஒருவேளை என் தம்பியாக கூட இருக்கலாம். இந்த கடிதம் எப்படிப்பட்ட கடிதம் பாருங்கள். அண்ணனுக்கு இரட்டையாயில் தண்டனை என்று கேட்டவுடனேயே அவருடைய உடன் பிறந்த தம்பி, வஉசியினுடைய தம்பி, மனம் பேதலித்து பைத்தியமாக மாறிவிடுகிறார். கடைசி வரை அவருக்கு அதை குணப்படுத்த முடியவில்லை. தன் குடும்பத்தில் நேர்ந்த அந்த சோகத்தை தாங்கி கொண்டுதான் அடிதடிகளோடு அங்கே அந்த சிறைச்சாலையில் இருந்தார். வெளியில் வந்தபோது அவரை வரவேற்க யாரும் இல்லை. வந்த ஒரு சிலரிடத்தில் கேட்டார், நாம் வாங்கிய கப்பல் என்ன ஆயிற்று? அதை வெள்ளைக்காரனிடமே விட்டுவிட்டோம் என்று அவர்கள் சொன்னவுடன் வருந்திய வஉசி சொன்னார், அதை நொறுக்கி கடலில் எறிந்திருக்கலாமே, எதிரிடமா இருப்பார்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற போது ஒருவர் வந்து வஉசியை வணங்க, ஐயா நீங்கள் யார் என்று கேட்க, என்னை தெரியவில்லையா என்று சொன்னவுடன் பதறிப்போனார். கேட்ட குரலாக இருக்கிறதே, யார் நீங்கள்? முகமெல்லாம் அழுகி இருக்கிறதே, புண்ணாயிருக்கிறதே, யார் நீங்கள்? நான் தான் சுப்பிரமணிய சிவா என்று சொன்னவுடன் அவரை ஓடி நெருங்கி கட்டி தழுவி கொண்டு, எங்கள் வீரர் சிங்கம் போன்ற சிவாவா நீங்கள்? இது என்ன கொடுமை, இது என்ன கொடுமை என்று வஉசி கேட்க, இது எனக்கு சுதந்திரம் தந்த பரிசு, எனக்கு விடுதலைக்காக நான் போராடிய போது கிடைத்த தழும்புகள் என்று சொன்னார். அதோடு மட்டுமில்லை, அந்த தொழுநோயோடு அவர் தமிழ்நாடெல்லாம் பயணப்பட்டு பிரச்சாரம் செய்ய போது ஆங்கிலேயர்கள் அதற்கும் ஒரு சட்டம் போட்டார்கள், தொழுநோயாளிகளை ரயிலில் ஏற்றக்கூடாது. அவர் கலங்கவில்லை, மாட்டு வண்டியிலே போனார், கால்நடையாக போனார். வாழ்நாளெல்லாம் அந்த நோயை பெற்றுக்கொண்டு பாரத மாதாவுக்கு பாப்பார்பட்டியிலே ஒகேனக்கல் போகிற வழியிலே பாரத மாதாவுக்கு ஒரு கோயிலையும் கட்டினார் என்று சொன்னால், அவர்களெல்லாம் செய்த அந்த தியாகத்திற்கு ஈடேது இணையது.
சில பேரைத்தான் நான் சொல்லியிருக்கிறேன், இன்னும் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். பெருந்தலைவர் காமராஜர், கக்கன் அவர்கள், அதே போல தீரர் சத்தியமூர்த்தி அவர்கள் தங்களுடைய பாடல்களால் விழித்தலையை செய்த நல்ல கவிஞர் பெருமக்கள் என்று எல்லோரையும் சொல்லிக்கொண்டு போகலாம். இந்த தியாகிகள் அத்தனை பேரும் சேர்ந்துதான் நமக்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தார்கள். சுபாஷ் சந்திர போஸினுடைய முழக்கமும் வல்லபாய் பட்டேலுடைய வீரமும் ஜெய்ஹிந்த் செண்பகராமனுடைய அறைகூவலும் தான் நம்மை ஒருங்கிணைத்தது என்று சொன்னால், இந்த சுதந்திர திருநாளில், அதாவது ஆகஸ்ட் 15, இது 75வது சுதந்திர தினம், பவள விழா காணுகிற இந்த சுதந்திர தினத்தில் அந்த தியாக தீபங்களை நினைப்போம், போற்றுவோம், அவர்கள் சொன்ன வழியிலே நடப்போம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.